இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா பாக்டீரியல் morphology. ஸோ இதுதான் வந்து ஒரு பாக்டீரியா. இதை கேப்சூல் அப்படின்னு சொல்லுவோம். இது பாக்டீரியாவோட கேப்சூல். இது பாக்டீரியாவோட செல் வால். இது பாக்டீரியாவோட பிளாஸ்மா மெம்பரேன். இது ஃபிம்ப்ரியே. இது ஃப்ளாஜெல்லா. கேப்சூல். இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னாக்கா கே ஆன்டிஜென். அதே இது செல்வாலுக்கு இன்னொரு பேர் என்னன்னாக்கா ஓ ஆன்டிஜென். அதே இந்த ஃபிம்ப்ரியக்கு ஐ ஆன்டிஜென், ஃப்ளாஜெல்லாக்கு ஹச் ஆன்டிஜென். இந்த கேப்சூலோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட மேக்ரோஃபேஜஸ் இருக்குல்ல, பாக்டீரியா இப்போ நம்ம உடம்புல என்ட்ரு ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மேக்ரோஃபேஜஸ் வந்து பாக்டீரியாவை என்கல்ஃப் பண்ண விடாமல் தடுக்கிறது தான் இந்த கேப்சூலோட ஃபங்க்ஷன். செல்வால் வந்து ஓ ஆன்டிஜென். சரி, இந்த ஃபிம்ப்ரியை என்ன அப்படின்னா ஒரு பாக்டீரியாவோட இன்னொரு பாக்டீரியா அட்டாச் ஆகிறதுக்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக இந்த ஃப்ளாஜெல்லா, ஃப்ளாஜெல்லா ஃபார் லோகோமோஷன். சரி, இந்த ஃப்ளாஜெல்லா மொத்தம் எத்தனை டைப் இருக்குனாக்க இதில் வந்து மோனோட்ரைக்கஸ், லோஃபோட்ரைக்கஸ், ஆம்ஃபிட்ரைக்கஸ், பெரிட்ரைக்கஸ். சரி, இந்த மோனோட்ரைக்கஸ் அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருக்கும் இந்த ஃப்ளாஜெல்லா இப்படி இருக்கும். இது வந்து மோனோட்ரைக்கஸ். எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விப்ரியோ காலரா, சூடோமோனாஸ்.
அதே இது இந்த லோஃபோட்ரைக்கஸ் அப்படின்னா இந்த ஃப்ளாஜெல்லா வந்து ஒரு இடத்துல தான் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி மல்டிப்புளாக இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பைரிலியம். அடுத்து ஆம்ஃபிட்ரைக்கஸ். ஆம்ஃபிட்ரைக்கஸ் அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரெண்டு இடத்துல ரெண்டு எண்டில் இருந்துச்சுன்னா அது வந்து ஆம்ஃபிட்ரைக்கஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அக்வா ஸ்பைரிலியம். சரி, பெரிட்ரைக்கஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுற்றி இருக்கும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா அது வந்து பெரிட்ரைக்கஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா E coli, E coli, Salmonella typhi. சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கேப்சூலை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஒரு பாக்டீரியா வந்து கேப்சூல் இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா டெஸ்ட் மூலமாக. உதாரணத்துக்கு இந்த லாக்டக்ஸ் அக்ளூட்டினேஷன் டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்கலாம். It's a rapid and best method இந்த லாக்டெக்ஸ் அக்ளூட்டினேஷன் டெஸ்ட். சரி, மோஸ்ட்லி மோஸ்ட்லி கேப்சூல் எது எதில் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்ட்லி வந்து பாக்டீரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா pneumococcus, coccus, meningococcus, coccus, H influenza, அடுத்ததான் பேசிலஸ் ஆந்த்ராஸ். இதில் இந்த pneumococcus, meningococcus, influenza, H influenza இது எல்லாமே is for polysaccharide. அதோட கேப்சூல் வந்து பாலிசாக்கரைட் கேப்சூல். பேசிலஸ் ஆந்த்ராஸ் வந்து பாலிபெப்டைட் கேப்சூல். ஃபங்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மோஸ்ட்லி ஃபங்கைனா இந்த கிரிப்டோகாக்கஸ் இந்த கிரிப்டோகக்கஸ் இந்த ஃபங்கை தான் மோஸ்ட்லி கேப்சூல் இருக்கும். இந்த டைப் ஆஃப் ஃபங்கையில் தான் மோஸ்ட்லி கேப்சூல் இருக்கும். பாக்டீரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிமோகாக்கஸ், மெனிங்கோகாக்கஸ், ஹச் இன்ஃப்ளூயன்ஸா, அப்புறம் பேசிலஸ் ஆந்த்ராஸ். இந்த நிமோகாக்கஸ், மெனிங்கோகாக்கஸ், ஹச் இன்ஃப்ளூயன்ஸா எல்லாமே பாலிசாக்கரைட்டால் ஆனது. ஸோ இது பாலிசாக்கரைட்டால் ஆனது, இது வந்து பாலிபெப்டைடால் ஆனது. சரி, இது வந்து கேப்சூல் இருக்கா இல்லையா, ஒரு பாக்டீரியாவில் வந்து கேப்சூல் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிளாக ஒரு டெஸ்ட் பண்ணலாம். அதுதான் வந்து இந்த லாக்டெக்ஸ் அக்ளூட்டினேஷன் டெஸ்ட். வேறு என்ன டெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த லாக்டெக்ஸ் அக்ளூட்டினேஷன் டெஸ்ட். அடுத்த டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாலிசாக்கரைடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ இந்த பாலிசாக்கரைடு பாக்டீரியாவுக்குன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. பாலிசாக்கரைடு பாக்டீரியாவா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது இந்த இதில். ஸோ இப்போ ஒரு கேப்சூல், ஒரு பாக்டீரியா இருக்குது, அது வந்து கேப்சூலா நான் கேப்சூலா அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்து லாக்டெக்ஸ் அக்ளூட்டினேஷன் டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் என்னன்னாக்க பாலிசாக்கரைடா, அந்த கேப்சூல் வந்து மேலப்பா பாலிசாக்கரைடா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து குல்லங்ஸ் ரியாக்ஷன் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. இல்லை அது வந்து பாலிபெப்டைடா அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா பாலிபெப்டைடா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மெக் ஃபேடன்ஸ் ஸ்டெயின். ஸோ அடுத்ததாக ஒரு ஸ்டெயினிங் இருக்குது, அதுதான் வந்து நெகட்டிவ் ஸ்டெயினிங். ஸோ ஒரு மாஸ் பாக்டீரியா, நிறையா ஒரு பாக்டீரியா சாம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா இதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இது வந்து is used for ஸ்க்ரீனிங்க்கு இந்த டெஸ்ட்டை, இந்த ஸ்டெயினிங் டெஸ்ட்டை யூஸ் பண்ணலாம், ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்க்க போகிறதுனாக்கா பாக்டீரியல் செல்வால். இந்த பாக்டீரியல் செல்வால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியாவும் எல்லா கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியாவும் it's a made up of teichoic acid acid except gram positive பாக்டீரியாவில் except அப்படின்னு பார்த்தோம்னா இந்த myco bacteria, except except myco bacteria.
இதில் என்ன ஆசிட் இருக்குனாக்கா மைக்கோலிக் ஆசிட் இருக்கும். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இது வந்து பாக்டீரியா, இது கேப்சூல், இது செல் வால், இது பிளாஸ்மா மெம்பரேன். இதை இன்னும் டீப்பாக பார்க்கலாம் அப்படின்னா இந்த ஏரியா வந்து சைட்டோ பிளாஸ்மிக் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லேயர் இருக்குல்ல, இது வந்து பெப்டிடோ கிளைக்கான் லேயர், இது டீகோயிக் ஆசிட். ஸோ எல்லா கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியாலையும் டீகோயிக் ஆசிட் இருக்கும், எக்ஸப்ட் மைக்கோ பாக்டீரியா. இதில் வந்து மைக்கோலிக் ஆசிட் இருக்கும். ஸோ கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து லிப்போ பாலிசாக்கரைட் இருக்கும். லிப்போ பாலிசாக்கரைட் லிப்போ பாலிசாக்கரைட் இருக்கும். சரி, லிப்போ பாலிசாக்கரைடு இது எப்படின்னா, இது வந்து அவுட்டர் மெம்பரேன், இது வந்து பிளாஸ்மா மெம்பரேன், இது அவுட்டர் மெம்பரேன், இது பிளாஸ்மா மெம்பரேன். இந்த ஏரியா இருக்குல்ல, இதை வந்து பெரி பிளாஸ்மிக் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த அவுட்டர் மெம்பரேன் இருக்குல்ல, இதில் தான் வந்து it's made up of lipo polysaccharide. So gram negative பாக்டீரியாவில் வந்து லிப்போ பாலிசாக்கரைட் இருக்கும். So cell wall have lipo polysaccharide except gram negative பாக்டீரியாவில் exception இருக்குது. அது என்னென்னா Neisseria, except Neisseria அதில் கோனோகொக்கையிலையும் மெனிங்கோகொக்கையிலையும் தவிர மித்த எல்லா இடத்துலையுமே வந்து லிப்போபாலிசாக்கரைடு. கிராம் நெகட்டிவ் பாக்டீரியானா mostly made up of lipopolysaccharide except Neisseria and gonococci. So அடுத்த பார்க்க போகிறதுனாக்க ஃபிம்ப்ரி. ஃபிம்ப்ரியே ஃபிம்ப்ரியோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா it's used for attachment. ஃபிம்ப்ரியை வந்து ஒரு பாக்டீரியாவோட இன்னொரு பாக்டீரியா அட்டாச் பண்ணுறதுக்கும், இல்லை ஒரு செல்வாலோட அட்டாச்மெண்ட், செல்வாலாக இருக்கட்டும், செல்லாக இருக்கட்டும், இல்லை பாக்டீரியாவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஒரு வேறு ஒரு சர்ஃபேஸோட அட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த ஃபிம்ப்ரி. அப்புறம் கொலனைசேஷன். கொலனைசேஷனுக்கு இந்த ஃபிம்ப்ரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா E coli E coli urinary tract infection இருக்குல்ல, அது எப்படி ஆகுது அப்படின்னா இந்த ஈகோலி பாக்டீரியாவில் இருக்கக்கூடிய ஃபிம்ப்ரி என்ன பண்ணும்னா அந்த செல்வாலோட அட்டாச் ஆகி காஸ் பண்ணுறது தான் இந்த ஃபிம்ப்ரியோட வேலை. Urinary tract infection. So urinary ட்ராக்டில் infection cause பண்ணுறதுக்கு காரணம் ஈகோலி. இது எப்படி இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணுது அப்படின்னா இந்த ஃபிம்ப்ரியை மூலமாக அது செல்வாலோட அட்டாச் ஆகி காஸ் பண்ணும் இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்.